அருட்பெரும் ஜோதி. ஒரு அஞ்சு ஆறு தவளைகள் ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கு, தாவி தாவி. அப்படி போகும்போது எதிர்பாராம ஒரு மூணு தவளை ஒரு குழிக்குள்ள விழுந்துருது. மூணு தவளை மேலே இருக்கு. விழுந்த உடனே கீழே இருக்கக்கூடிய தவளைகள் எல்லாம் பதட்டப்பட்டு எப்படியாவது குதிச்சு மேலே வரணும் மேலே வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப மேலே இருக்கக்கூடிய தவளைகள் சொல்லுது, ட்ரை பண்ணாதீங்க, உங்களால முடியாது. நம்ம முன்னோர்கள்லாம் இப்படி குழியில விழுந்துட்டாங்கன்னா மழை வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. மழை வந்த உடனே நீங்க மேலே வந்துடலாம், தப்பிச்சிடலாம். அதனால குதிச்சு குதிச்சு டயர்டானீங்கன்னா பசி வந்து தாகம் வந்து எதுவும் கிடைக்காம செத்து போயிருவீங்க, பண்ணாதீங்க அப்படிங்குது. மூணு தவளைகள் முயற்சி பண்ணிட்டு இருந்ததை நிறுத்திருச்சு. ஆனா அந்த மூணுல ஒரு தவளை மட்டும் விடாம ட்ரை பண்ணுது, மேலே வரணும் மேலே வரணும்ட்டு. கீழே இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க, அவங்க தான் நம்ம பெரியவங்க சொல்லிட்டாங்களே, எதுக்கு நீ குதிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கீழே இருக்கிறவன் சொல்றான். மேலே இருக்கிறவங்க வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் விடாப்பிடியா குதிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு ஜம்ப்ல டக்குன்னு பார்த்தா மேலே வந்துருச்சு. மேலே வந்த உடனே கீழே இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியம், மேலே வந்தவங்களுக்கு அதை விட ஆச்சரியம், எப்படி இவன் மேலே வந்தான்ட்டு. மேலே வந்த உடனே அந்த தவளை சொல்லுச்சாமா, என்ன சொல்லியிருக்கும் நீங்க நினைங்க, சொல்லுச்சாமா, thank you for your recognition, thank you for your motivation அப்படின்னு சொல்லிச்சாமா. என்ன, நான் உன்னை மோட்டிவேட் பண்ணாமா அப்படின்னு பக்கத்துல இருக்கிற தவளை கேட்கும்போது அந்த மேலே வந்த தவளையோட அம்மா சொல்லுது, என் பையனுக்கு காது கேட்காது அப்படின்ட்டு. ஆமாங்க, காது கேட்காதங்காட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய தவளைகள் சொல்றதையும் கீழே இருக்கக்கூடிய தவளைகள் சொல்றது எதுவுமே கேட்கல. என்ன கேட்கல? உன்னால முடியாது, உன்னால முடியாது, அடங்கு, நம்ம பரம்பரையே இதெல்லாம் செஞ்சதில்லை, அடங்கு அப்படின்னு சொன்னதை அதுக்கு கேட்கல. ஆனா முயற்சியை செஞ்சுச்சு, தாண்டி வந்துருச்சு. அப்பத்தான் மேல இருக்கிற தவளைக்கு தெரிஞ்சது, சரியான தன்னம்பிக்கையை கொடுத்தால், அவர்களை சரியாக தன்னம்பிக்கைப்படுத்தி முயற்சி செய்ய செய்தால் எல்லாராலையும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. உடனே மேல இருக்கக்கூடிய தவளைகள்லாம் கீழே இருக்கக்கூடிய தவளைகிட்ட, இவனே வந்துட்டான், உங்களோட சின்ன பையன், உங்களால வர முடியும், தாவு தாவுன்னு சொல்றாங்க. ஒன் ஜம்ப்ல மேல வந்துருச்சு. அது கதை. இப்ப நெஜத்தை சொல்றேன். நம்ம எதை செஞ்சாலும் சரி, நம்மளை அதை செய்யாத, இதை செய்யாத, இது முடியாது, அது முடியாது, உங்க அப்பனே செஞ்சுட்டான் முடியல, உங்க அண்ணனே செஞ்சுட்டான் முடியல, இந்த பரம்பரையே செஞ்சிச்சு முடியல, நீ என்னத்த பண்ண போறன்னு கேட்கும்.
ஒன்று மட்டும் அவங்களுக்கு சொல்லுங்க, முடியாது என்கின்ற வார்த்தை என் செவியில் கேட்காது, முடியாது என்கின்ற வார்த்தை என் காதில் கேட்காது. ஏனென்றால் என்னால் எதையும் சாதிக்க முடியும். அதற்குரிய முயற்சியை பயிற்சியை நான் செய்வேன், நான் வெல்வேன் என்று சொல்லுங்கள். ஆம், நம்ம முன்னேறணும்னா சாதாரணம் இல்லை. ஊர்ல நமக்கு தெரியாதவங்க கூட நம்மளோட நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவான். கூட இருக்கிறாங்களே, இவன் எப்ப விழுவான், இப்ப எப்ப அழுவான், எப்ப மாட்டுவான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் காத்துக்கிட்டே இருக்கட்டும், நம்மளை முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம எதையும் கேட்டுக்கொள்ளாமல் முயற்சி செய்வோம், பயிற்சி செய்வோம், முன்னேறுவோம். இன்றைய தன்னம்பிக்கை ரகசியத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன், காது கேட்க வேண்டாம் கெட்ட விஷயங்களுக்கு, காது கேட்கட்டும் நற்சொற்களுக்கு, தன்னம்பிக்கை சொற்களுக்கு. இந்த சொல்லால் நீங்கள் தன்னம்பிக்கை பெற்றால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, என்னால் சாதிக்க முடியும் என்று. நிச்சயமாய் உன்னால் சாதிக்க முடியும்.